சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருந்து வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. டோட்டலாக நமக்கு நாற்பத்தி ஓரு வேக்கன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த நாற்பத்தி ஒரு வேக்கன்சியுமே எந்த டேட்டில் ஸ்டார்ட் பண்ணி எந்த டேட்டில் எண்ட் ஆகுது அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலை வந்து இதில் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ்லேருந்து வெளியிட்டிருக்காங்க. பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து ஒம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை நமக்கு டைம் இருக்குது. ஆன்லைன் மோடில் தான் அப்ளிகேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. வெப்சைட் லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் போயிட்டு டைரெக்டாக கூட அப்ளை பண்ணிக்கிடலாம். என்ன போஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா Assistant programmer அப்படின்ற போஸ்ட்டு தான். அடுத்து வந்து இதில் நாற்பத்தோரு வேக்கன்சி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் ஆஃப் வேக்கன்சிஸ் அப்படின்னா எந்தெந்த கேட்டகரியில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது நம்பர் ஆஃப் வேக்கன்சி வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டில் கொடுத்துருக்க மாதிரி கூடவும் செய்யலாம், குறையவும் செய்யலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து நீங்கள் S C, S T, M B C, D C, B C, D C M கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னா மேக்ஸிமமாக முப்பத்தி ஏழு வயசும் ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் டைம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அதர்ஸ் அன்ரிசர்வ்டு கேட்டகரி அப்படி இல்லை எஸ்சி, எஸ்சி, எஸ்டி, எம்பிசியாக இருந்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதே நீங்கள் இன் சர்வீஸ் கேண்டிடேட், இதிலேயே சர்வீஸ் பண்ணவங்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நாற்பத்தி ஏழு வயசு வரை அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து மினிமம் ஏஜ் லிமிட் வந்து has been increase, maybe increase பண்ணலாம் டூ இயர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பிஎஸ்சி, பிசிஏ இதில் வந்து த்ரீ இயர்ஸ் வந்து நீங்கள் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லை பிஇ, பிடெக், எம்சிஏ, எம்எஸ்சியில் வந்து நீங்கள் வந்துட்டு two years experience software development முடிச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா எம்இ எம்டெக்கில் வந்து ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பெஷலைசேஷன் அப்படின்னா எதில் நீங்கள் ஸ்பெஷலைசேஷனாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா கம்ப்யூட்டர் சயின்ஸு, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அப்படி இல்லை சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங், அப்படி இல்லைன்னா artificial intelligence and machine learning computer application அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் B C, B C M, M B C and D C, others U R எல்லாமே ஆயரூபா. எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இந்த கேட்டகரிஸ் எல்லாமே டோட்டல் எக்ஸம்ஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இதில் கீழே அடுத்து வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா widow community, disability bench mark category இவங்களுக்கு எல்லாமே எக்ஸம்ஷன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து மோட் ஆஃப் செலெக்ஷன், எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு வந்து ரிட்டன் டெக்ஸ் டெஸ்ட்டு. இதில் வந்து நூற்றம்பது மினிட்ஸ், அதாவது ரெண்டரை மணி நேரம் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும், நூற்றி இருபது மார்க்குக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்ட் ஏவை பொறுத்த வரைக்கும் Tamil eligibility test up to S S L C tenth ஸ்டாண்டர்டில் ஸ்டாண்டர்ட் வைஸ் சிலபஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஐம்பது மார்க்கு, நெகட்டிவ் மார்க் வந்து கிடையாது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து பார்ட் பி, பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் basic of computer network and operating system, அடுத்து application development, internet and web technology, software tools and techno techniques, cloud computing, analytical and reasoning skill and general intelligence, இந்த மாதிரி சிலபஸ் வந்து இருக்கும். பார்ட் பிக்கு எழுபது மார்க்குக்கு இருக்கும் டோட்டலாக. இதில் வந்து உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் உண்டு, ஜீரோ பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு ஒரு கொஸ்டினுக்கு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு கொஸ்டின் பார்ட் ஏல வந்து தமிழ் லாங்குவேஜில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ட் பி வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜில் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு maximum mark, minimum qualification, viva டெஸ்ட்டும் உங்களுக்கு உண்டு. இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்குக்கு, குவாலிஃபிகேஷன் மார்க் வந்து டென் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு பப்ளிகேஷன்ஸ் ஆஃப் ரிசல்ட், அதாவது ரிட்டன் எக்ஸாமு, ஸ்கில் டெஸ்ட்டு, அடுத்து வைவா, இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களோட போர்ட்டலில் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் அதில் வந்துட்டு நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து எங்கே போஸ்ட் இருக்கும், நேச்சர் ஆஃப் டியூட்டிஸ் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா the Madras high court techniques man power appointment and conditions of service rules twenty seventeen அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு உங்களுக்கு நான் டெலிகிராமில் கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணிவிட்டு மோர் டீட்டெயில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you friends. இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்துங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.